Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குண்டாக இருக்கோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எப்படி குச்சியாக மாறுனீங்க அப்படின்னு சொல்லி பல பேரால் கேட்கணும்னு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க. அப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நான் இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணால் இந்த ஒரு ஒரே பொருள் தான் எடுத்திருக்கேன். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிராம்பு தூள். ஒன்றுமே இல்லை, கிராம்பு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் நார்மலாக போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க, தூளாக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தூள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கிராம்பு வந்து வெறுமனையாக சமையலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை, கொழுப்புக்களை, இரத்த குழாயில் இருக்க அடைச்சிருக்கிற எல்லா கழிவுகளையுமே அகற்ற ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் இந்த கிராம்பு பொடியை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி அந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அதில் நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கிராம்பு தூள், இதை ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் கொதிக்கும் போதே தேன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இறக்குன பிறகு தேன் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே சேர்க்க போகிறதில்ல, because என்கிட்ட தேன் கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு, கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதோட ஹீட் எல்லாமே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குடிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துக்கலை. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கணும். அதுபோல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் குடிச்சிடணும். இப்படி குடிச்சிட்டு வர வர வெறும் ரெண்டே மாதத்தில் குண்டாக இருக்கிற நீங்கள் குச்சியாக மாறிடுவீங்க. எப்படி இப்படி மாறினீங்கன்னு பல பேர் கேட்குற அளவுக்கு மாறிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.